நான்கு வசனங்கள். ஏசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் அதனுடைய மூன்று நான்கு வசனங்கள் இப்படியாக சொல்லுகிறது. யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். ஹல்லேலூயா. தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன். ஹல்லேலூயா. கர்ப்பத்தில் தோன்றினது முதல் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, தாயின் கருவில் உருவானது முதல் நம்மை தாங்கி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம நினைக்கலாம் என்னுடைய கைபலம், என்னுடைய சாமர்த்தியம் இல்லை. அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் கிருபையாய் கிருபையாய் ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். நாம் தாயின் கருவில் உருவான போதே நம்மை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். இந்த உலகத்துல ஒருவேளை நமக்கு ஏதாவது ஒரு பெயர் வைக்கப்பட்டிருக்கலாம். இல்லை, ஆண்டவர் சொல்லுகிறார், நீ தாயின் வயிற்றிலே உருவானது முதல் நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன். ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவரை அறியாம எதுவுமே நடக்காது. அவர் சொல்றாரு, நான் இதுவரை தாங்கினேன் இல்ல, இதுவரை நான் உன்னை ஏந்தினேன் இல்ல, இதுவரை சுமந்தேன் இல்ல, நீ ஏன் கலங்கி கொண்டு வந்திருக்கிற, நீ ஏன் கலங்கி கொண்டிருக்கிற, நீ ஏன் கலங்கி கொண்டிருக்கிற? ஆண்டவரே, இந்த உலகத்துல நான் எதுக்கு பிறந்தேன் ஆண்டவரே, இன்னுமே எனக்கு புரியல. நான் கூட அடிக்கடி நினைப்பேன் முன்னாடியெல்லாம், ஆண்டவரே நான் எதுக்காக இந்த உலகத்துல பிறந்தேன்? ஆண்டவர்கள் சமூகத்துல காத்திருக்கும் போது நான் தெரிஞ்சது ஆண்டவர் எதற்காக என்னை உருவாக்கினார். ஹல்லேலூயா. உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை எதுக்காக உருவாக்கினேன் தெரியுமா? நான் அநேக காரியங்களை உன்னை கொண்டு செய்ய போறேன். ஹல்லேலூயா. நீங்க நினைக்கலாம், ஐயோ நான் பிரயோஜனமற்றவள், நான் எதற்கும் பிரயோஜனமற்றவள், நான் ஏதோ போறேன், ஏதோ நான் ஆராதிக்கிறேன், ஏதோ சபையில கூடி வர்றேன். இல்லை அன்பான தெய்வ பிள்ளைகள், ஆண்டவர் சொல்றாரு, நரை வயது மட்டும் உன்னை தாங்குவேன், நான் உன்னை ஏந்துவேன், நான் உன்னை சுமப்பேன், நான் உன்னை தப்புவிப்பேன். ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் ஆண்டவர் எல்லாவற்றையும் உருவாக்குவதற்கு முன்பதாக ஆண்டவர் ஒரு பிளான் போட்டாரு. இந்த உலகத்தை இப்படி இப்படி உருவாக்கணும். அப்படி அவர் நினைத்த மாத்திரத்திலே அவர் எல்லாவற்றையும் வார்த்தையினால சிருஷ்டித்தார். ஹல்லேலூயா. முதலாவது நாள் ஆண்டவர் எதை உருவாக்கினார் தெரியுமா? வெளிச்சத்தை உருவாக்கினார். ஹல்லேலூயா. வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொல்லி வெளிச்சத்தை உண்டாக்கினார். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நான்காவது நாள்ல தான் ஆண்டவர் சூரியனை உருவாக்கினார் என்று சொல்லி. அப்படியானால் முதல் நாளிலே வெளிச்சம் எப்படி உண்டானது? ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த உலகத்தை உருவாக்கி ஏற்கனவே உருவாக்கி இருந்தார். அது எப்படி இருந்தது என்று வேதம் அழகாய் சொல்லுகிறது. எரேமியா நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம், தேவன் ஏற்கனவே பூமியை படைத்திருந்தார். ஆனால் அது பூமி ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. அது எதனால ஒழுங்கின்மையாய் போயிற்று, எதனால் அது வெறுமையாய் போயிற்று என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் உலகத்தை உருவாக்கும் போது அங்கே என்ன நடக்கிறது என்று சொன்னால், ஏற்கனவே ஆண்டவரை ஆராதிப்பதற்காக ஒரு கூட்ட தூதர்களை அவர் உருவாக்கி இருந்தார். தூத ஜனங்கள், கோடானுகோடி தூதர்கள் ஆண்டவரை ஆராதிக்கிறவர்களிலே ஒரு தூதன், ஒரு பிரதான தூதன் லூசிபர் என்று சொல்லுகிறதான தூதன். அந்த தூதன் நினைக்கிறார், நான் ஆண்டவருக்கு ஒப்பாவேன், நான் ஆண்டவருக்கு மேலாக இருப்பேன், எல்லாரும் என்னதான் பணிஞ்சு கொள்ளணும்னு சொல்லி அவன் நினைத்ததுனால, அவனுக்கு ஒரு மேட்டிமை வந்ததுனால அவன் கீழே தள்ளப்பட்டான். ஹல்லேலூயா. அதனாலதான் சூரியன் ஒளி கொடுக்காதபடி, சூரிய கதிர்கள் பூமியிலே விழாதபடி தேவன் சூரியனை மறைத்திருந்தார். ஹல்லேலூயா. அது அந்தகாரப்பட்டிருந்தது. அப்படியாக அந்த உலகம் சிருஷ்டிக்கப்பட்ட முதல் நாள், வெளிச்சம் உண்டான முதல் நாள், இந்த உலகத்திலே ஒரு பிரகாசம் உண்டானது. ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில டே ஒன்று, முதலாவது நாள், இந்த உலகத்திலே நாம் பிறந்த முதல் நாள் எப்படிப்பட்டது தெரியுமா? அது மறக்க முடியாத நாள். நம்ம நினைக்கிறோம், ஆண்டவரே நான் எதற்காக பிறந்தேன்? இல்லை அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்துல நீங்க பிறந்த முதல் நாள் ஆண்டவர் அநேக திட்டங்களை வைத்து தான் அந்த உலகத்துல அனுப்புறாரு. எப்படி ஒரு தாயின் கருவில ஒரு குழந்தை இருநூற்றி எழுபது நாள் அந்த இருட்டறையிலே உட்கார்ந்து, அந்த இருட்டறையிலே நீச்சல் அடித்து, அந்த இருட்டறையிலே ஆண்டவருடைய பாதுகாப்புல இருந்து முதல் நாளில உலகத்துல வெளிப்படுதோ, அது முதல்ல எதை பார்க்கும் தெரியுமா? வெளிச்சத்தை பார்க்கும். ஹல்லேலூயா. ஒவ்வொரு பிறக்கிற குழந்தைங்களுக்கும் டே ஒன்று முதல் நாள் அது பிரதானமான நாள். ஹல்லேலூயா. அது போலதான் ஆண்டவர் நம்மை இந்த உலகத்துல உருவாக்கின நாள், நம்முடைய பெற்றோர் மலடி இல்லை என்று சொல்லி ஆண்டவர் தீர்மானித்த ஒரு நாள். ஹல்லேலூயா. நம்ம நினைக்கல, நான் எதுக்கு பிறந்தேன், ஏதோ நமக்கு ஒரு பெற்றோர் இருக்கிறாங்க, இந்த உலகத்துல நம்ம உருவாக்கி விட்டாங்கன்னு. இல்லை அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சிருஷ்டித்த முதல் நாள் நம்முடைய வாழ்க்கையிலே பிரதானமான நாள். ஹல்லேலூயா. வேதத்திலே நாம் சில முற்பிதாக்களை குறித்து அவர்களுடைய முதலாவது நாள் எப்படி இருந்தது என்றும், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்த முதல் நாள் எப்படி இருந்தது என்று சொல்லியும் அதை ஒரு கம்பேரிசன் பண்ணி அதை ஒப்பிட்டு இந்த நாளில் நாம் தியானிக்க போகிறோம். அது மாத்திரமல்ல, அவருடைய வாழ்க்கையோடு நம்முடைய வாழ்க்கையை கூட நம்ம ஒப்பிட்டு பார்க்க போகிறோம். சுருக்கமா நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம பார்க்க போகிறோம். ஹல்லேலூயா. இந்த வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது அநேக முற்பிதாக்கள் அவர்கள் பிறந்த நாளிலே அநேகர் சரித்திரங்களை படைத்திருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஹல்லேலூயா. முதலாவது நாம் பார்க்கும் பொழுது ஆபிரகாமையும் ஈசாக்கையும் குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஆபிரகாமும் ஈசாக்கையும் குறித்து நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறோம். ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே ஒரு வாக்குத்தத்தத்தின் மகனை, ஒரு ஈசாக்கை ஆபிரகாம் பெற்றெடுத்தார். ஹல்லேலூயா. ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றெடுப்பதற்கு முன்பதாக அவர் அநேக வருஷங்கள் காத்திருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஒரு குமாரனை கொடுப்பேன், உனக்கு ஒரு சந்ததியை நான் கொடுப்பேன், கடற்கரை மணலை போலவும் வானத்து நட்சத்திரங்களை போலவும் உனக்கு சந்ததியை கொடுப்பேன் என்று சொல்லி ஒரு ஈசாக்கு கொடுத்தாரு. ஹல்லேலூயா. அவர் சொல்றாரு, என் வீட்டுல ஒரு சுதந்திரவாளி இருக்கிறான், ஒரு இஸ்மவேல் இருக்கிற ஆண்டவரே, அவன் தான் இதுக்கு சுதந்திரவாளின்னு சொன்னப்போ ஆண்டவர் சொன்னாரு, நோ, இல்ல இல்ல, உனக்கு நான் ஒரு ஈசாக்க கொடுப்பேன், அவன் தான் உனக்கு சந்ததி. ஹல்லேலூயா. அந்த டே ஒன்று ஈசாக்கு இந்த உலகத்திலே வெளிப்பட்ட முதல் நாள் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் நிறைவேறின நாள். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் இந்த உலகத்திலே நான் பிறந்த முதல் நாள் என்ன நோக்கத்தோடு படைத்தீர் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம். உங்களை கொண்டு அவருடைய வாக்குத்தத்தம் நிறைவேறும். ஹல்லேலூயா. நீங்க நினைக்கலாம், அநேக வாக்குத்தத்தங்கள் ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரே, ஒரு வாக்குத்தத்தம் கூட என்னுடைய வாழ்க்கையில நிறைவேறவில்லை என்று சொல்லி ஆண்டவர் தான் இந்த வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு கொடுத்திருப்பார் என்று சொன்னால் அது தாமதித்தாலும் நிச்சயமாய் நிறைவேறும். ஹல்லேலூயா. அவர் வாக்குத்தத்தத்திலே வல்லமை உள்ள தெய்வம், அவர் வாக்கு கொடுத்த தெய்வம், அவர் வாக்கு மாறாத தெய்வம். ஹல்லேலூயா. இப்படியாக ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே அவருடைய வாக்குத்தத்தம் நிறைவேறிய நாளாக ஈசாக்குடைய ஜனன நாள் காணப்பட்டது. ஹல்லேலூயா. இரண்டாவதாக நாம் பார்க்கும் பொழுது ஈசாக்குடைய வாழ்க்கையிலே ஒரு நிச்சயமான ஒரு காரியம் நிறைவேறுகிறது. ஈசாக்குடைய வாழ்க்கையிலே அவனுடைய மனைவிக்கு முதலிலே பிள்ளை இல்லாதிருக்கிறது. மனைவி மலடியாக காணப்படுகிறார். அவர்கள் ஜெபிக்கிறார்கள். ஆண்டவர் தாயின் கருவில ரெண்டு குழந்தைகளை கொடுத்தார். ஹல்லேலூயா. யாரெல்லாம் கொடுத்தாங்க? ஏசாவையும் யாக்கோபையும் கொடுத்தாங்க. அப்படிதானா? அப்படியானால் ஈசாக்குடைய வாழ்க்கையிலே அந்த ஏசாவும் யாக்கோபும் பிறந்த முதல் நாள் அவனுக்கு கொடுக்கப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறின நாள். ஹல்லேலூயா. என்ன தீர்க்க தரிசனம் கொடுக்கப்பட்டது? உன் மனைவி கர்ப்பம் தரிப்பாள், அங்கே இரட்டை குழந்தைகள் பிறக்கும், அங்கே இருந்து இரண்டு ஜாதிகள் புறப்படும், அவர்களில் ஒருவன் பலத்திருப்பான் என்று சொல்லி அந்த இளையவன் மூத்தவன் இளையவனை சேவிப்பான் என்று சொல்லி வசனம் அழகாய் சொல்லுகிறது. ஈசாக்குடைய வாழ்க்கையிலே அவனுடைய இரண்டு பிள்ளைகளும் பிறந்த அந்த முதல் நாள் அவருடைய வாழ்க்கையில தீர்க்க தரிசனம் நிறைவேறின நாள். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில கூட ஆண்டவர் பிள்ளைகளை கொடுத்திருக்கிறாரு. ஆண்டவர் சில தீர்க்க தரிசனங்களை கொடுத்திருக்கிறாரு. உன் பிள்ளையை நான் அப்படி செய்வேன், உன் பிள்ளையை நான் இந்த நாளில இப்படி உயர்த்துவேன் என்று அநேக தீர்க்க தரிசனங்களை கொடுத்திருக்கலாம், சொப்பனங்களை கொடுத்திருக்கலாம். நம்ம நினைக்கலாம், இது எனக்கு உண்டான சொப்பனம், இது நானே யோசித்திருந்ததுனால எனக்கு வந்த சொப்பனம் என்று சொல்லி. இல்லை அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் ஒரு கர்ப்பத்தின் கனியை கொடுத்திருப்பார் என்று சொன்னால் அவர்களுக்கு அந்த ஆண்டவர் தீர்க்க தரிசனங்களை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. தீர்க்க தரிசனம் நிறைவேறுகிற நாளாய் இந்த நாள் ஒவ்வொருவருக்கும் இருக்கட்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தினால நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. இந்த முதலாவது நாள், நாம் பிறந்த முதலாவது நாள் ஆண்டவருடைய வாழ்க்கையிலே பிரதானமான நாள். மூன்றாவதாக நாம் பார்க்கும் பொழுது வேதம் அழகாய் சொல்லுகிறது, யாக்கோபுடைய வாழ்க்கையிலே அற்புதம் செய்த தேவன் யோசேப்பு என்று சொல்லி ஒரு சந்ததியை இந்த உலகத்திலே உருவாக்குகிறார். ஹல்லேலூயா. யோசேப்பு யாருக்கு பிறந்தாரு?
யாக்கோபுக்கு தானே பிறந்தாரு. ஹல்லேலூயா. யாக்கோபுடைய வாழ்க்கையில யோசேப்பு பிறந்த முதல் நாள் அது நிந்தை நீங்கின நாள். ஹல்லேலூயா. ராகேல அவன் அதிகமா நேசிக்கிறான். ராகேல் லேயாளுக்கு குழந்தை பிறக்கிறது, ராகேலுக்கு என்ன இல்ல, பிள்ளை இல்லை. யாக்கோபுடைய வாழ்க்கையிலே மறுமனையாட்டிக்கு குழந்தை பிறக்கிறது. அவர்கள் அந்த கோத்திர பிதாக்களை ரூபன், சிமியோன் என்று சொல்லி, தீனாள் என்று சொல்லி ஒரு மகளை பெற்றெடுக்கிறார்கள். அநேக பிள்ளைகளை அவர்கள் பெற்றெடுக்கிறார்கள். ஆனால் ராகேலுடைய வாழ்க்கையிலே யாக்கோபு அதிகமாய் நேசித்த ராகேலுடைய வாழ்க்கையிலே அவள் மலடியாய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ராகேலுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் யோசேப்பை உதிக்க பண்ணுகிறார். அந்த யோசேப்பு பூமியிலே நீங்கின நாள் அது எப்படிப்பட்ட நாள் தெரியுமா? நிந்தை மாறின நாள். ஹல்லேலூயா. அதுபோல நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் இந்த உலகத்திலே தோன்றின முதல் நாள் அது வாக்குத்தத்தம் நிறைவேறின நாளாய் காணப்பட்டது. ஹல்லேலூயா. என்ன வாக்குத்தத்தம்? என்ன வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டது? நமக்கு ஒரு பாலகர் பிறப்பார். ஹல்லேலூயா. அந்த வாக்குத்தத்தம் அழகாய் நிறைவேறினது. ஆண்டவர் நமக்காக இந்த உலகத்துல பிறந்தாரு. ஒரு வாக்குத்தத்தத்தின் மகனாய் பிதாவினால் அந்த உலகத்திலே அனுப்பப்பட்ட இயேசு கிறிஸ்து பிறந்த முதல் நாள் அது பிரதானமானது. ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து பிறந்த முதல் நாள் இதோ தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறும்படி இப்படி நடந்தது என்று சொல்லப்படுகிறது. அப்படியானால் தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படியால் இயேசு கிறிஸ்துடைய பிறப்பின் முதல் நாள் காணப்பட்டது. ஹல்லேலூயா. இங்க பாருங்க, யோசேப்புடைய தாயாருடைய வாழ்க்கையில அவளுடைய நிந்தை எப்படி நீங்கினதோ அது போலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில பிறந்த போது வேதம் அழகாய் சொல்லுகிறது, எல்லா ஜனங்களுடைய முகத்தில் இருந்தும் அவர் கண்ணீரை துடைத்து எல்லா ஜனங்களின் நிந்தையையும் பூமியில் இராதபடிக்கு அவர் முற்றிலும் நீக்கி போடுவார் என்று சொல்லி. ஹல்லேலூயா. எப்படி யோசேப்புடைய தாயுடைய நிந்தை அவளை விட்டு நீங்கி போயிற்றோ, அப்படியே இயேசு கிறிஸ்துவின் பிறந்த அந்த முதல் நாள் இந்த பூமியில் உள்ள ஜனங்களுடைய நிந்தைகள் எல்லாம் நீங்கிற நாள். ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், என்னுடைய வாழ்க்கையில எவ்வளவோ நிந்தனைகள், நான் செய்யாத குற்றத்தை, நான் செய்யாத ஒரு காரியத்தை நான் செய்ததாக சொல்லி என்னை நிந்திக்கிறார்கள், என்னை பரிகசிக்கிறார்கள், என்னுடைய வாழ்க்கையில நிந்தை மாத்திரமே எனக்கு கண்ணீராக இருக்கிறது, எப்ப பார்த்தாலும் நிந்தை, யார் பார்த்தாலும் என்னை நிந்திக்கிறாங்கன்னு சொல்லி ஒருவேளை நீங்க கவலையோடு வந்திருக்கலாம். நான் எல்லாருக்கும் நல்லது செய்றேனே, எல்லாருக்கும் நன்மைகளை செய்து கொடுக்கிறேனே, ஆனா என்னுடைய வாழ்க்கையில மாத்திரம் எனக்கு ஏன் இந்த கெட்ட பேரு, எனக்கு ஏன் இந்த நிந்தனைன்னு சொல்லி நீங்கள் கண்ணீரோடு வந்திருக்கலாம். இதை கேட்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து இந்த நாளிலே உங்கள் நிந்தனை எல்லாம் நீக்கி போட அவர் வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க கலங்கி வந்த காரியத்துல, நீங்க கஷ்டத்தோடு வந்த காரியத்துல ஆண்டவர் இன்றைக்கு ஒரு ஜெயத்தை கொடுத்து உங்கள் நிந்தையை இந்த பூமியில இல்லாதபடிக்கு அவர் துடைத்து போடுவார். ஹல்லேலூயா. அடுத்ததாக நாம் பார்க்கும் பொழுது மோசேயை குறித்து நம்ம அதிகமா படிச்சிருக்கிறோம். மோசேயுடைய வாழ்க்கையில அவர் எப்படி வந்தாரு? மோசே பிறந்த நாட்களில ஒரு கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது. அப்படிதானா? என்ன கட்டளை பிறப்பிக்கப்பட்டது? எல்லா ஆண் பிள்ளைகளையும் தூக்கி நதியில போட்டுருங்க, ஒரு ஆண் பிள்ளைகள் இங்க இருக்க கூடாதுன்னு சொல்லி அந்த எல்லா பிள்ளைகளையும் நதியில போடுறாங்க. ஆனா மோசே நதியில தான் போடப்பட்டான். எப்படி போடப்பட்டான்? ஆண்டவரால் அபிஷேகிக்கப்பட்ட ஆண்டவரால் முன்னமே முன்குறிக்கப்பட்ட மோசேயை அழகாக பிசினும் கீழும் பூசி ஒரு நாணற்பெட்டியில பத்திரமா வச்சு நைல் நதியில போட்டாங்க. ஹல்லேலூயா. இந்த மோசேயானவன் பிறந்த அந்த முதல் நாள், அவன் இந்த உலகத்திலே பிறந்த முதல் நாள், அவன் அழிவிலிருந்து மீட்கப்பட்ட நாள். ஹல்லேலூயா. எதற்காக எதற்காக அவன் அழிவிலிருந்து நீக்கப்பட்டான்? அழிந்து போகிற இஸ்ரவேல் ஜனங்களை அந்த அழிவிலிருந்து காப்பாற்றி வழி நடத்துவதற்காக அந்த மோசே அழிவிலிருந்து காப்பாற்றப்பட்ட. ஹல்லேலூயா. ஒருவேளை நம்மை தேடி அநேக பிரச்சனைகள் வரலாம், அநேக ஆபத்துகள் வரலாம். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் அழிவிலிருந்து நம்மை பாதுகாக்கிறார். எதற்காக தெரியுமா? நம்முடைய சந்ததி, நமக்கு ஆண்டவர் கொடுத்த சந்ததி, இனி வரப்போகிற ஏழு ஏழு தலைமுறைகளும் சாபத்தில போய்விடக் கூடாது, கஷ்டத்தில போயிடக்கூடாது, அவர்கள் அழிவிலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்காக முழங்கால்களை முடக்கி அவர்களுக்காக கண்ணீரோடு திறப்பிலே நிற்பதற்காக தான் நம்மை ஆண்டவர் இந்த உட-, இடத்திலே கொண்டு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. எப்படி மோசேயுடைய பிறப்பின் முதல் நாளிலே அவன் அழிவிலிருந்து காக்கப்பட்டு இஸ்ரவேல் ஜனங்களை காப்பாற்றும்படியாய் வழி நடத்தும்படியாய் முன்குறிக்கப்பட்டானோ, அப்படிதான் நம்முடைய குடும்பத்தை கட்டி எழுப்பும்படியாய், நம்முடைய குடும்பத்தை அழிவிலிருந்து காப்பாற்றும்படியாய் ஆண்டவர் இந்த உலகத்திலே நம்ம கொண்டு வந்தார். ஹல்லேலூயா. இனி யோசிக்க கூடாது, இனி நம்ம நினைக்க கூடாது, ஆண்டவரே என்னுடைய பிறப்பின் முதல் நாள் எதற்காக, நான் எதற்காக அந்த உலகத்தில பிறந்தேன், வருஷந்தோறும் பிறந்த நாள் கொண்டாடுறேன், இதோ வருஷங்களும் கடந்து போகிறதே, இதோ மனிதன் வாழ்நாட்கள் குறுகினதாக இருக்கிறதே, அவன் பஞ்சை போல பறந்து போகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். அன்பான தெய்வ பிள்ளைகளே, நீங்க பிறந்தது எதற்காக ஒருவேளை இதுவரைக்கும் நீங்க தெரிஞ்சுக்காம இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நம்முடைய ஜனங்களை, நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்களை, நமக்கு கொடுக்கப்பட்ட சந்ததியை அழிவிலிருந்து காப்பாற்றுவதற்காக நம்முடைய முழங்கால்களை முடக்கும்படியாய் ஆண்டவர் இந்த உலகத்துல நம்ம கொண்டு வந்தார். ஹல்லேலூயா. நம்முடைய பிறப்பின் முதல் நாள் அது எப்படிப்பட்டது தெரியுமா? மற்றவர்களை அழிவிலிருந்து காப்பாற்றும்படியாய் நமக்கு கொடுக்கப்பட்ட நாள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்ததாக வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது சிம்சோனை குறித்து நாம் அதிகமாய் படித்திருக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த சிம்சோனுடைய வாழ்க்கை குறித்து எல்லாரும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மனோ மனோவா என்று சொல்லுகிறதான ஒரு மகன், ஒரு குமாரனுக்கு அவர் வளர்ந்து பெரியவனாகி அவர் திருமணமாகி அவர் பிள்ளை இல்லாமல் இருந்த பொழுது அவருக்கு கொடுக்கப்பட்ட பிள்ளைதான் யாரு? சிம்சோன். ஹல்லேலூயா. சிம்சோன் வயிற்றில இருக்கும் பொழுதே அங்கே சொல்லப்படுகிறது, அவன் பிறக்கும் போது எப்படி இருப்பானா? அபிஷேகத்தினால் நிரம்பினவனாய் இருப்பான். தாயின் வ-, வயிற்றிலே இருக்கும் பொழுதே அவன் அபிஷேகிக்கப்பட்ட மகன். அவன் நசரேயனாக இருக்க வேண்டிய ஒரு மகன். அவன் பிறந்த நாள் முதல் சவரகன் கத்தி படல் ஆகாது என்று சொல்லி ஆண்டவரால் முன்குறிக்கப்பட்ட ஒரு சிம்சோன், அவர் ஆண்டவருக்கென்று பிரித்தெடுக்கப்பட்ட மகன். ஹல்லேலூயா. சிம்சோனுடைய பிறப்பின் முதல் நாள், அந்த பிரதானமான நாள், அது எப்படிப்பட்டது தெரியுமா? அது ஆண்டவருக்காக பிரித்தெடுக்கப்பட்ட நாள். ஹல்லேலூயா. அதுபோலதான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவினாலே இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்டு அவர் நசரேனாய் இருந்தார். ஹல்லேலூயா. திராட்சரசம் குடியாமலும் மதுபானம் குடியாமலும் பரிசுத்தனாய் எந்த பாவமும் அறியாத ஒரு பரிசுத்தமுள்ள மகனாய் நமக்கென்று இந்த உலகத்திலே கொடுக்கப்பட்ட ஆண்டவருடைய சித்தம் செய்வதற்காக பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு மகனாய் இருந்தார். ஹல்லேலூயா. எப்படி சிம்சோனுடைய பிறப்பின் முதல் நாள், அந்த பிரதானமான நாள், அது எப்படிப்பட்டதாக இருந்தது? ஆண்டவருக்கென்று பிரித்தெடுக்கப்பட்டதாய் இருந்தது. அதுபோலதான் இயேசு கிறிஸ்துவும் நமக்காக இந்த உலகத்திலே பிரித்தெடுக்கப்பட்டவராய் காணப்பட்டார். ஹல்லேலூயா. உலகத்திலே பாவங்கள் உண்டு, உலகத்திலே உபத்திரவங்கள் உண்டு. அந்த பாவத்திலே அவர் கலந்து போகாதபடி, அந்த பாவத்தை தொடாதபடி, தீட்டானதை தொடாதபடி நமக்காகவே வாழ்ந்து நமக்காகவே அவருடைய இரத்தத்தை சிந்தி இந்த உலகத்திலே அழிவிலிருந்து நம்மை மீட்டு எந்த அழிவிலும் நம்மை விழுந்து விடாதபடி தூக்கி நிறுத்துவதற்காக நமக்கென்று பிரித்தெடுக்கப்பட்டவர் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அதுபோலதான் இந்த உலகத்துல பாவம் உண்டு, இந்த உலகத்துல அசுத்தங்கள் உண்டு. இந்த எல்லா அசுத்தங்கள் மத்தியிலும் ஆண்டவர் நம்மை பிரித்தெடுத்த நாள். ஹல்லேலூயா. இந்த உலகத்துல பிறந்த நாள், நம்முடைய பிறந்த முதல் நாள் எப்படிப்பட்டது தெரியுமா? ஆண்டவருக்கென்று பிரித்தெடுக்கப்பட்ட நாள். ஹல்லேலூயா. எத்தனையோ பேர் இந்த நாளிலும் ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளாதபடி வீடுகளிலே இருந்து துன்மார்க்கமான காரியங்களை செய்து உலகத்தோடு கலந்திருக்கும் பொழுது என்னையும் உங்களையும் ஆண்டவர் நேசித்து இந்த இடத்துல கொண்டு வந்து வேறு பிரித்து அபிஷேகித்து நீ எனக்கு வேண்டும் என்று சொல்லி தாயின் கருவில் உருவானது முதல் தெரிந்து கொண்டு பெயர் சொல்லி அழைத்து, இதோ நான் தாங்கினேன், உன்னை தப்புவித்தேன், இன்னும் தாங்குவேன், இன்னும் சுமப்பேன், இன்னும் ஏந்துவேன், நரை வயது மட்டும் ஏந்துவேன் என்று சொல்லி இந்த இடத்துல அவர் கொண்டு வந்திருக்கிறார் தெரியுமா? நீங்களும் நானும் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். ஹல்லேலூயா. நமது உலகத்திலே பிறந்த முதல் நாள் அது பிரித்தெடுக்கப்பட்ட நாள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்ததாக வே-, வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது ஓபேத் என்று சொல்லுகிறதான ஒரு மனுஷனை குறித்து சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதத்திலே நாம் பார்க்கிறோம், நகோமி என்று சொல்லுகிற ஒரு தாயாரை குறித்து நாம் அதிகமாய் அறிந்திருக்கிறோம். இந்த நகோமி என்று சொல்லுகிறவள் நல்ல ஆசீர்வாதமான ஒரு பட்டணத்தில் இருந்து, அந்த பெத்லகேம் என்று சொல்லுகிற இடத்திலிருந்து மோவாப் தேசத்திற்கு தன்னுடைய இரண்டு பிள்ளைகளையும் தன்னுடைய கணவருமாக அவர்கள் சேர்ந்து வருகிறார்கள். ஹல்லேலூயா. பாவம் நிறைந்த அந்த மோவாப் தேசத்திலே அவர்கள் வந்து எல்லா ஆசீர்வாதங்களையும் இழந்தவர்களாய், தனக்கு உண்டான இரண்டு குமாரர்களை இழந்தவராய், அந்த கணவரையும் இழந்தவராய் இந்த நகோமி நடுத்தெருவிலே நின்று கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இருந்த இரண்டு மரும மருமகளிலே ஒருத்தி சொல்லுகிறார், நான் போகிறேன் என்று சொல்லி அந்த மாமியாரை முத்தமிட்டு போகிறாள். ஆனால் ரூத்தை பா-, ரூத்தை குறித்து நாம் பார்க்கும் பொழுது நகோமியிட, நகோமியோடே கூட இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அந்த நகோமியோடு இருந்து கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து அதற்கு பிற்பாடும் அவர்கள் திரும்பவும் பெத்லகேம் பட்டணத்துக்கு போகிறார்கள்.
ஹல்லேலூயா. அங்கே போய் ரூத்து போவாசை தெரிந்து கொண்டு போவாசை திருமணம் செய்து அவர்களுக்கு பிறந்த அந்த குழந்தை தான் ஓபேத். ஹல்லேலூயா. அப்படியானால் ஓபேத்துடைய பிறந்த முதல் நாள் அது எப்படிப்பட்ட நாள் தெரியுமா? இழந்த சுதந்திரத்தை பெற்றுக்கொண்ட நாள். ஹல்லேலூயா. நகோமி இழந்த சந்தோஷம், நகோமி இழந்த சமாதானம் எல்லாவற்றையும் உலகத்திலே திரும்ப கொடுத்த அந்த உன்னதமான குமாரன் தான் ஓபேத். ஹல்லேலூயா. நம்முடைய பிறப்பின் நாள் எப்படிப்பட்டது தெரியுமா? நம் வாழ்க்கையில இழந்து போன சந்தோஷத்தை, நம் வாழ்க்கையில இழந்து போன ஆசீர்வாதத்தை நம்முடைய முற்பிதாக்கள், நம்முடைய முன்னோர்களுக்கு கிடைக்காத, நம்முடைய முன்னோர்கள் அனுபவிக்க முடியாத சந்தோஷத்தை, சமாதானத்தை, ஆசீர்வாதத்தை நாம் இந்த உலகத்திலே கொண்டு வருவதற்காக பிரித்தெடுக்கப்பட்ட நாள். ஹல்லேலூயா. நம்முடைய பிறப்பின் முதல் நாள் நம்முடைய பெற்றோர்கள் இழந்ததை, நாம் இதுவரையிலும் இழந்ததை திரும்ப பெற்றுக் கொள்ளுகிற நாள். ஹல்லேலூயா. அப்படிதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் இந்த உலகத்திலே பிறந்த முதல் நாள் எப்படிப்பட்ட நாள் தெரியுமா? நாம் இழந்து போன ரட்சிப்பின் சந்தோஷத்தை இந்த உலகத்திலே அவர் மனிதனை உருவாக்கி, ஆதாமையும் ஏவாளையும் உருவாக்கி அவர்கள் இழந்து போன சுதந்திரத்தை மறுபடியும் நமக்கு கொடுக்கும்படியாய், இழந்து போன பரம கானானை மறுபடியும் நமக்கு கொடுக்கும்படியாய் இந்த உலகத்திலே வெளிப்பட்ட முதல் நாள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க நினைக்கலாம், ஆண்டவரே எல்லாம் இழந்து போன ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில எல்லாமே இழந்து போன ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில இனி ஒண்ணுமே இல்லை, என் வாழ்க்கை அன்னைக்கு பூமி எப்படி ஒழுங்கின்மை வெறுமையுமா இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது, அப்படிதான் ஆண்டவரே இருக்கிறது என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் கலங்கி வந்திருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுறாரு, இல்லை இல்லை, நீ இழந்து போன சுதந்திரத்தை, நீ இழந்து போன சந்தோஷத்தை, நீ இழந்து போன ஆசீர்வாதத்தை மறுபடியும் நான் உனக்கு தரப்போகிறேன். ஹல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? ஆண்டவரே, நான் இழந்து போன எல்லாவற்றையும், ஒருவேளை நீங்க ரட்சிப்பை இழந்திருக்கலாம், நீங்க பெற்ற ரட்சிப்பை காத்துக்கொள்ள முடியாதபடி ஒருவேளை பின்மாறி போயிருக்கலாம், ஆண்டவரை விட்டு தூரம் போயிருக்கலாம், வேதம் படிக்கல, ஜெபிக்கல, இப்படிப்பட்ட காரியத்தை செய்திருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, ஆராதனை பகுதியில் ஆண்டவர் பேசினாரு, இதுவரை இருந்தது போல இல்ல, இதுவரை இருந்தது போல வேதம் வாசிக்கிறது இல்ல, இதுவரை இருந்தது போல உங்க ஜெபம் இனி இருக்க போவதில்லை. ஆண்டவர் சொல்லுகிறாரு, எப்படி ஓபேத் பிறந்து அந்த குடும்பத்தில நகோமி இழந்த எல்லா சுதந்திரத்தையும், அவள் பெற்ற எல்லா அவமானத்தையும், எல்லா நிந்தனைகளையும், எல்லா பரிகாசங்களையும் அவள் மற-, மறந்துவிட்டு அவள் எப்படி ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டாளோ அப்படிதான் இன்றைக்கும் நீங்கள் இழந்த சந்தோஷத்தை, இழந்த சமாதானத்தை உங்களுக்கு மறுபடியுமாய் கொடுக்க ஆண்டவர் போதுமானவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. நகோமி பார்க்கிற ஓபேத்து பிறந்த பொழுது நகோமியுடைய மடியிலே அவன் வளர்க்கப்பட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. எல்லாரும் நகோமியே ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தது போல பார்க்கிறாங்க. ஹல்லேலூயா. அவ இழந்த சந்தோஷத்தை எல்லாம் திரும்ப அவளுக்கு கிடைக்குது. அப்படிதான் அன்பான தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய பிறப்பின் முதல் நாள் எப்படி இந்த முற்பிதாக்களுடைய பிறப்பின் முதல் நாள் பிரதானமாய் காணப்பட்டதோ, எப்படி ஆபிரகாமுக்கு ஈசாக்கு பிறந்த பொழுது ஒரு வாக்குத்தத்தம் நிறைவேறினதோ, அதுபோல உங்களுடைய வாழ்க்கையிலும் வாக்குத்தத்தம் நிறைவேறும். ஹல்லேலூயா. ஏசாவும் யாக்கோபும் பிறந்த பொழுது எப்படி அவர்களுக்கென்று கொடுக்கப்பட்ட தீர்க்க தரிசனம் நிறைவேறினதோ, அதுபோல இந்த நாளிலும் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறும் என்று சொல்லி ஆண்டவர் திட்டமும் தெளிவுமாய் பேசிக் கொண்டிருக்கிறார்.
யோசேப்பு பிறந்த பொழுது எப்படி நிந்தை மாற்றப்பட்டதோ, எப்படி ராகேலுடைய கண்ணீர் துடைக்கப்பட்டதோ, அதுபோலதான் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா நிந்தனைகளையும் மாற்றி உங்கள் கண்ணீரை துடைக்க ஆண்டவர் போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அதற்காக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்தார். ஹல்லேலூயா. நம்முடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும்படியா, நமக்கு கொடுக்கப்பட்ட தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றும்படியா, பூமியில் நமக்கு நாம் அனுபவித்து வருகிற நிந்தனைகளை நம்மை விட்டு அகற்றி போடும்படியா, இந்த உலகத்துல வேறு பிரித்து நமக்கு நம்மை ஆண்டவருக்கென்று பிரித்து நம்மை ஆசீர்வதித்து வருகிறார். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் ஒருவேளை இதுவரை நீங்க கேள்விகளோடு வந்திருக்கலாம். ஆண்டவரே, வருஷந்தோறும் பிறந்த நாள் கொண்டாடுறேன் ஆண்டவரே, நான் பிறந்த உண்மைதான், ஏதோ வளர்ந்த உண்மைதான், ஏதோ ஒரு குடும்பத்துல வாழ்க்கப்பட்ட உண்மைதான், ஆனா எதற்காக இன்ன வரையில எனக்கு தெரியலப்பா. இப்போ நீங்க பேசி இருக்கீங்க ஆண்டவரே, நான் பிறந்தது எதுக்கு? வாக்குத்தத்தத்தை நான் பெற்றுக்கொள்வதற்காக, நான் இழந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வதற்காக, என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையில் நீர் எனக்கும் என்னுடைய பிள்ளைகளுக்கும் கொடுத்த தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறும்படியாய் நீர் இந்த உலகத்தில் என்னை கொண்டு வந்திருக்கிறீர் ஆண்டவரே. இதுவரை நாங்கள் அனுபவித்த நிந்தனைகளை மாற்றும்படியாய் என்னுடைய சந்ததி எல்லா நிந்தனைகளிலிருந்து விடுபட்டு சமாதானத்தை கண்டுகொள்ளும்படியாய் இந்த உலகத்தில் என்னை கொண்டு வந்திருக்கீங்க ஆண்டவரே என்று சொல்லி நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என்று ஆண்டவருக்குள்ள நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. நம்ம இருக்கிற இடத்துல ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? ஆண்டவரே, இதுவரை என்னுடைய கேள்விக்கு பதில் கிடைக்கலப்பா, என் கூட பேசி இருக்கீங்க ஆண்டவரே, என் கூட பேசி இருக்கீங்க ஆண்டவரே, என் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் நான் இல்லாதபடி இருக்கிற ஆண்டவரே, என் வாழ்க்கையில சமாதானம் இல்லாதபடி இருக்கிற ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில நிந்தனையோடு வந்திருக்கிற ஆண்டவரே, எத்தனையோ பேருக்கு நன்மை செய்தேப்பா, எனக்கு இல்லைன்னா கூட நான் மற்றவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பேன் ஆண்டவரே. எனக்கு நிந்தனை மாத்திரம்தான், எனக்கு கண்ணீர் மாத்திரம்தான் உணவாயிருக்கு ஆண்டவர். ஓ ஹல்லேலூயா. ஆண்டவர் பாரத்தோடு உங்களை பார்க்கிறார். ஒருவேளை நீங்க அப்படிப்பட்ட கேள்வியோடு வந்திருந்தா, இல்லை மகனே, நான் உனக்காக தான் அந்த உலகத்துல வந்தேன்.